ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
தென்காசி மாவட்டம் சிங்கிலிப்பட்டி அருகே சாலை வளைவில் அதிவேகமாக சென்ற கார் எதிரே வந்த அரசு பேருந்து மீது மோதியதுடன் முன்னால் சென்ற பைக்கின் மீது மோதியது. கார் மீது மோதிய பேருந்து நிலை தடுமாறி சாலையோர புளிய மரத்தின் மீது மோதி நின்ற நிலையில் இருசக்கர வாகனமும் சாலையோர பள்ளத்தில் விழுந்தது. மோதிய வேகத்தில் காரின் முன்பக்க ஒரு சக்கரம் உடைந்து தனியாக விழுந்தது. இந்த விபத்தில் பேருந்து, கார், பைக் என மூன்று வாகனங்களிலும் பயணித்த இருபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.